பாராட்டுக்கள். இந்த ஆறு மாத காலத்தில் அந்த நான்கு பேரையும் என்ன பாடுபடுத்தி விட்டீர்கள். எதற்கு இந்த விளையாட்டு? நீங்கள் என்னதான் சொல்ல வருகிறீர்கள்? எனக்கு எதுவுமே புரியவில்லை.
படம் பார்த்து கொண்டிருக்கும் அவர்களுக்கே இந்நேரம் புரிந்திருக்கும். உனக்கு இன்னுமா புரியவில்லை? சொல்கிறேன் கேள்.
ம்.
மனிதர்களுக்கு குடிப்பது என்பது தவறு என்ற எண்ணம் போய் இன்று அதுவே ஃபேஷன் ஆகிவிட்டது. மது அருந்தி மதி இழந்து இந்த மானிடர்கள் செய்யும் தவறுகளுக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. நூறு ரூபாய் சம்பாதித்து வீட்டிலே பசித்திருக்கும் பிள்ளைக்கு பால் வாங்க கூட காசு கொடுக்காமல் இந்த ஆண்கள் குடித்து விட்டு வரும்போது அந்த குடும்பம் படும் துன்பத்தையும் துயரத்தையும் நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். இப்போதெல்லாம் மானிடர்கள் பத்து ரூபாய்க்கு கர்ச்சீஃப் வாங்கினால் கூட பத்தாயிரம் ரூபாய் செலவு செய்து பார்ட்டி வைக்கிறார்கள். இதற்கு மேல் கல்யாணத்திற்கு முதல் நாள் பேச்சுலர்ஸ் பார்ட்டி என்ற பெயரில் இரவு முழுவதும் குடித்துவிட்டு மறுநாள் கல்யாணத்திற்கு கூட போகாமல் மப்பில் மயங்கி விழுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. இப்படி பார்ட்டி என்ற பெயரில் இவர்கள் வீணடிக்கும் பணத்தை கொண்டு ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவளிக்கலாம், அன்னதான திட்டங்கள் செய்யலாம், சிறார்களுக்கு கல்வி பயில்விக்கலாம். இப்படி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கும் போது இதெல்லாம் ஏன் இந்த மானிடர்களுக்கு தோன்றவே மாட்டேன் என்கிறது? நாட்டில் நடக்கும் குற்றங்களில் தொண்ணூறு சதவீதம் போதையினால் தான் நடக்கிறது. போதையின் தீமையை மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் யாம் இந்த திருவிளையாடலை நடத்தினோம். அதுவும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் மக்கள் சந்தோஷமாக வாழ கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றுமே மிக அவசியம் என்கிற அடிஷனல் மெசேஜையும் சொல்வதற்காகத்தான் இதையெல்லாம் யாம் செய்தோம்.
மகாதேவ்.